டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி நம்முடைய பாரத தேசத்தினுடைய இரண்டாவது மிக முக்கிய புனிதர், பாதுகாவலர் புனித பிரான்சிஸ் சவேரியாருடைய விழா நாள் இன்றைக்கு. இன்று காலையிலிருந்து பல்வேறு நிகழ்வுகளிலே நாம் பங்கு பெற்றிருக்கிறோம். தொடர்ந்து பெய்து கொண்டிருந்த மழை இன்றைக்கு நின்று வெயில் அடித்தது. எனவே மக்களுடைய பயமும் கொஞ்சம் குறைந்திருக்கிறது. ஆனால் மழையினுடைய பின்விளைவுகள் இன்னும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. நம்முடைய பாடகர் குழுவினர், குறிப்பாக கேரல்ஸ் குழுவினர் இன்று 3 அன்பியங்களுக்கு கேரல்ஸ் பாடி ஜெபித்து ஆசீர்வதிக்க சென்றிருக்கிறார்கள். சவேரியார் அன்பியம், அந்தோனியார் அன்பியம், தோமையார் அன்பியம், இந்த 3 அன்பியங்களுக்கும் சென்றிருக்கின்றார்கள். அவர்களுக்காகவும் சிறப்பாக ஜெபிப்போம். இந்த நாளிலே சவேரியார் பெயர் தாங்கிய எல்லாருக்காகவும் காலையிலே ஜெபித்தோம். மீண்டும் ஒரு முறை அவர்களுக்காக ஜெபிப்போம். குறிப்பாக நம்முடைய பாசத்திற்குரிய முதுபெரும் தந்தை ஃபாதர் PJ Xavier, இந்த மறை மாவட்டத்தினுடைய மிக முக்கியமான ஒரு தந்தை, மூத்த குரு, எல்லாருக்கும் மூத்தவர். 96 97 வயது, 98 வயது நிரம்பி இருக்கிறது. அவருக்காகவும் அவருடைய உடல்நலத்திற்காகவும் ஜெபிப்போம். தொடர்ந்து அவருடைய சவேரியாருடைய பெயரை தாங்கியிருக்கின்ற எல்லாருக்காகவும், சவேரியார் பாதுகாவல் இருக்கின்ற சவேரியார் அன்பியத்திற்காகவும், அவருடைய சவேரியாருடைய பாதுகாவல் இருக்கின்ற நம்முடைய மறை மாவட்டத்து பங்குகள் 2, பாராசூர், ஜமீன் கூடலூர். எனவே அந்த பங்குகளுக்காகவும் சிறப்பாக ஜெபிப்போம். இந்த கருத்துக்களோடு நம்முடைய வேண்டுதல்களை முன்னிணைத்து இந்த இரவு ஜெபத்திலே பங்கு பெறுவோம். தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமென். ஆன்ம ஆய்வு.
இந்த நாளில் நாம் செய்த நல்ல செயல்களையும் செய்ய மறந்த நல்ல செயல்களையும் செய்த தவறுகளையும் கட்டிக்கொண்ட பாவங்களையும் ஆண்டவருடைய பாதத்தில் வைத்து அவருடைய மன்னிப்பை வேண்டி ஜெபிப்போம். மனத்துயர் மன்றாட்டு. என் இறைவா, நன்மை நிறைந்தவர் நீர், அனைத்திற்கும் மேலாக அன்புக்குரியவர் நீரே. என் பாவங்களால் உம்மை மனநோகு செய்து விட்டேன். ஆகவே நான் குற்றங்கள் பல செய்தேன் எனவும் நன்மைகள் பல செய்ய தவறினேன் எனவும் மனம் நொந்து வருந்துகிறேன். உமது அருள் துணையால் நான் மனம் திரும்பி இனிமேல் பாவம் செய்ததில்லை என்றும் பாவத்திற்கு ஏதுவான சூழ்நிலை விட்டு விலகுவேன் என்றும் உறுதி கொடுக்கிறேன். எங்கள் மீட்பராம் இயேசு கிறிஸ்துவின் பாடுகளின் பயனாக இறைவா என்மேல் இரக்கமாயிரும். ஆமென். எல்லாம் வல்ல இரக்கமுள்ள இறைவன் நம்மை இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நமக்கு நிறைவாழ்வை வழங்குவாராக. ஆமீன். தொடர்ந்து இரவு ஆராதனை ஜெபிப்போம். இறைவா, இந்த நாள் முடிவுறும் வேளையில் என் எளிய ஆராதனையும் என் இதய வணக்கத்தையும் என்னை உருவாக்கி மீட்டெழும் உமக்கு அளிக்கிறேன். நீர் உண்மையே உருவானவர், எனவே உம்மை நம்புகிறேன். நீர் என்றும் எமது வாக்குறுதிகளை மீறுவதில்லை. எனவே உம்மையே முழு மனதில் எதிர்நோக்குகிறேன். அளவற்ற அன்புக்குரியவர் நீர், எனவே நான் உம்மை அன்பு செய்கிறேன். உமக்காக என் அயலாரையும் அன்பு செய்கிறேன். நன்றி கூறி ஜெபிப்போம். இறைவா, இன்று என் மீது பொழிந்துள்ள இரக்கப்பெருக்கத்திற்காகவும் அருட்கொடைகளுக்காகவும் நன்றி கூறுகிறேன். என் ஆன்மாவை உடலையும் பேணி காத்து சோதனைகளை வெற்றி தந்து உமது அன்பின் பாதுகாப்பில் என்னை வைத்து காத்ததற்காக என் உளமாற உமக்கு நன்றி செலுத்துகிறேன் என்று நான் நன்றி மறக்காமல் அன்பில் மேலும் வளர எனக்கு அருள் தாரும். ஆமீன். இயேசுவே மரிய யோசேப்பே, இதயத்தையும் ஆன்மாவை உமக்கு தருகிறேன். இயேசுவே மரிய யோசேப்பே, என் சோதனை வேலைகளை எனக்கு உதவி செய்யுங்கள். இயேசுவே மரிய யோசேப்பே, உம் அமைதியில் உம் அன்பில் நான் நிலைத்திருந்து அமைதியில் ஒரு நாள் உயிர் விடுவேனாக. ஆண்டவரே, மன்றாட்டை கேட்டருளும். எம் கூக்குரல் உம்மிடம் வருவதாக. மன்றாடுவோமாக. இறைவா, இந்த வீட்டிலே தங்கும் எதிரி ஆட்சி இங்கிருந்து விரட்டும். எங்கள் அமைதியில் பேணி காக்கும் தூதர்கள் இன்று எங்களோடு இருப்பார்களாக. உமது ஆசிரியரும் எங்களோடு தங்குவதாக. இறைவா, நாங்கள் எடுக்கப் போகும் இந்த ஓய்வையும் ஆசீர்வதியும். உடலின் வலிமையை நாங்கள் புதுப்பிப்பதன் மூலம் உமக்கு இன்னும் நன்றாக பணிபுரிய வல்லவர்களாக விளங்குவோமாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். தொடர்ந்து திருப்பாடல் 25 எடுத்து ஜெபிப்போம். விவிலியத்திலிருந்து எடுத்து ஜெபிப்போம். அல்லது ஜெப புத்தகத்திலே 15வது பக்கத்தில் இருக்கிற திருப்பாடல் 25. ஆண்டவரே என் இறைவா, உம் மீது நம்பிக்கை கொள்கிறேன். ஆண்டவரே என் இறைவா, உம் மீது நம்பிக்கை கொள்கிறேன். ஆண்டவரே, உம்மை நோக்கி என் உள்ளத்தை உயர்த்துகிறேன். நான் வெட்கமுற விடாதேயும்.
ஆண்டவரே, நிறைவா உம் மீது நம்பிக்கை கொள்கிறேன். ஆண்டவரே, உம் பாதைகளை நான் அறியச் செய்தருளும், உம் வழிகளை எனக்கு கற்பித்தருளும். ஆண்டவரே, நிறைவா உம் மீது நம்பிக்கை கொள்கிறேன். உமது உண்மை நெறியில் என்னை நடத்தி எனக்கு கற்பித்தருளும். நீரே என் மீட்பராம் கடவுள். ஆண்டவரே, என் நிறைவா உம் மீது நம்பிக்கை கொள்கிறேன். உமது பேரன்பிற்கேற்ப என்னை நினைத்தருளும். என் ஆண்டவரே, நீரே நல்லவர். ஆண்டவரே, நிறைவா உம் மீது நம்பிக்கை கொள்கிறேன். என் வேதனைகள் பெருகிவிட்டன, என் துன்பத்திலிருந்து என்னை விடுவித்தருளும். ஆண்டவரே, நிறைவா உம் மீது நம்பிக்கை கொள்கிறேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மகிமை உண்டாவதாக, தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவரே, என் நிறைவா உம் மீது நம்பிக்கை கொள்கிறேன். தொடர்ந்து இன்று சவேரியார் பெயர் கொண்ட அனைவருக்காகவும், சவேரியார் அன்பியத்திற்காகவும், சவேரியார் பாதுகாவலர் கொண்டிருக்கின்ற பங்குகளுக்காகவும் அன்னையினுடைய பரிந்துரை நாடி ஜெபிப்போம். அருளிருந்த மரியாயே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவளே, உடைய திருவயிற்றின் கனியாகி இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. தூய மரியே இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக எப்பொழுதும் எங்கள் நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். இன்று சவேரியார் அன்பியம், புனித தோமையார் அன்பியம், புனித அந்தோனியார் அன்பியம், இந்த மூன்று அன்பியங்களில் நமது கிறிஸ்துமஸ் கேரல் குழுவினர் பாடி ஜெபித்து ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த அன்பியங்கள் இருக்கின்ற குடும்பங்களுக்காகவும் சிறப்பாக உடல்நலம் இல்லாமல் இருக்கின்றவர்கள், பல்வேறு பிரச்சனைகளால் குடும்ப ஒற்றுமை இல்லாமல் இருக்கின்றவர்கள், பொருளாதார நெருக்கடியில் இருக்கின்றவர்கள், படிக்கின்ற பிள்ளைகள் இருக்கின்ற குடும்பங்கள், இவர்களுக்காக சிறப்பாக அன்னையினுடைய அருளுதவி நாடி ஜெபிப்போம். அருளிருந்த மரியாயே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவளே, உடைய திருவயிற்றின் கனியாகி இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. தூய மரியே இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். தொடர்ந்து இந்த பிறந்தநாள் கொண்டாடுகின்ற நமது பிள்ளை ஷைனி காருண்யாவுக்காகவும் மற்றும் நம் பங்கில் இருக்கின்ற இளைஞர்கள், இளம் பெண்கள் அவருடைய எதிர்காலத்திற்காகவும், குறிப்பாக திருமணத்திற்காக காத்திருக்கின்ற பிள்ளைகளுக்கு நல்ல வரன் அமைந்து அவர்கள் நல்ல திருமண வாழ்க்கையை ஆரம்பிக்கவும் ஜெபிப்போம். அருள் இருந்த மரியாயே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவளே, உடைய திருவயிற்றின் கனியாகி இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. தூய மரியே இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். இந்த மன்றாட்டுகளை எல்லாம் ஒன்றிணைத்து புனித பெர்னார்ட் ஜெபித்து ஜெபத்தோடு இணைத்து ஜெபிப்போம். மிகவும் இரக்கமுள்ள தாயே, உமது அடைக்கலமாக ஓடி வந்து உம்முடைய உபகார சகாயங்களை இறைஞ்சி மன்றாடி கேட்ட ஒருவராகிலும் உம்மால் கைவிடப்பட்டதாக ஒருபோதும் உலகில் சொல்ல கேள்விப்பட்டது நினைத்தருளும். கன்னியருடைய ராக்கினேன கன்னியே தயவுள்ள தாயே, இப்படிப்பட்ட நம்பிக்கையால் ஏற்பட்டு உம் திருப்பாத்து எண்ணி வந்திருக்கிறேன். பெருமூச்செறிந்து பாவிகளாக இருக்க நாங்கள் தயாவிற்கு காத்து நிற்கிறோம். அவதரித்த வார்த்தையின் தாயே, எங்கள் மன்றாட்டை புறக்கணியாமல் தயவுரையை கேட்டு தாயே. ஆமீன். மன்றாடுவோமாக. இறைவா, முழு மனதோடு தினாக விழுந்து கிடக்கிறது குடும்பத்தை பார்த்து எப்பொழுதும் பரிசு கன்னியான மரியாளுடைய வேண்டுதலினாலே சகல சத்துருக்களின் சற்பனிருந்து பிரசன்னராக தயவு செய்து ரட்சியும். இந்த நாட்களை எல்லாம் எங்கள் ஆண்டவரான இயேசு திருமுகத்தை பார்த்து எங்களுக்கு தந்தருளும். ஆமீன்.
தொடர்ந்து உத்தரிசல ஆத்மாக்களுக்காக ஜெபிப்போம். சிறப்பாக திருவாளர் ஞானசேகர் அவருக்கு அவருடைய ஆன்ம இளைப்பாற்றிக்காக ஜெபிப்போம். பக்கம் 130. திவ்ய இயேசுவே, உத்தரிக்கும் ஆன்மாக்கள் பேர் இரக்கமாயிரும். தாவீது அரசன் மகனான இயேசுவே, சிலுவை பாரத்தால் அதிகரித்த உம் திருக்காயங்களின் கொடிய வேதனைகளை பார்த்து உத்தரிக்கும் ஆன்மாக்கள் பேர் இரக்கமாயிரும். இயேசுவன் சிலுவைப்படத்தில் பலியாகும் பொழுது மனவருந்திய கள்வருக்கு இரக்கம் புரிந்தது போல இந்த ஆன்மாக்கள் பேர் இரக்கமாயிருந்து அவர்களை சிறப்பு அருளை வழங்கி திருவடியில் சேர்த்து அனைத்து புனித புனிதர் வானத்தூர் நாங்கள் நெடுமை வாழ்த்துவார்களாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம். ஆமென். தொடர்ந்து காவல்துறையுடைய பாதுகாவல் நாடி ஜெபிப்போம். எனக்கு காவலாயிருக்கிற இறைவனின் தூதரே, இறையர்களால் முடித்து ஒப்பிக்கப்பட்ட எனக்கு இறையருளை தந்து என்னை காத்து வழிநடத்தி ஆண்டருளும். ஆமென். எங்கள் பாதுகாவலின் புனித காணிக்கை அன்னையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். திருக்குடும்பத்தின் பாதுகாவலன் புனித சூசையப்பரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். புனித சவேரியாரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். புனித அந்தோனியாரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இறைவன் எல்லா புனிதர்களே புனிதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். இன்று இரவு நல்ல ஓய்வு நமக்கு அளித்து நாளை பணிகளுக்கான ஆற்றலை நம்முடைய ஆண்டவர் புதுப்பிப்பாராக. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க, சூசையே வாழ்க. So good night. God bless you all. So sleep well. Bye bye.